ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi பத்தாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பத்தாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். திருவெம்பாவை பாடல் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். சென்ற பாடலில் கன்னியர்களின் உள்ள உறுதிப்பாட்டினை உணர்த்திய மணிவாசகப் பெருமான் இப்பாடலில் அவர்களுக்கு முன்பே வந்து கோவிலில் பணி செய்யும் பெண்களைக் கண்டு காலம் இடம் நேரம் அனைத்தையும் கடந்து நிற்கும் சிவபெருமானின் உண்மை நிலையை ஆராயும் பொருட்டு வினா எழுப்புவது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. திருக்கோவிலில் திருப்பணி செய்யும் பெண்களைக் கண்ட கன்னியர்கள் அவர்கள் நாள்தோறும் இறைவனுக்கு அணுக்க தொண்டராய் நின்று ஆற்றும் பெரும் பேறு பெற்றவர்கள். அவர்கள் நாள்தோறும் இறைவனுக்கு அணுக்க தொண்டராய் நின்று தொண்டாற்றும் பேறு பெற்றவர்கள். எனவே கோதில் குலத்தரந்தன் கோயிற் பினா பிள்ளைகாள் என்று அழைத்தனர். திருக்கோவிலில் பணியாற்றும் சிவபெருமானுக்கு ஆட்பட்டு தொண்டு செய்யும் மகளிர் குற்றமற்ற ஒரு குறிக்கோள் வாழ்க்கையை மேற்கொள்பவர்கள். அவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி தம் உடலை தூய்மை செய்து கொண்டு திருவலகு கொண்டு திருக்கோவிலை சுத்தம் செய்து நந்தவனத்து மலர்களை பறித்து மலர் மாலைகளை தொடுத்து இறைவனின் திருத்தொண்டிற்கே தங்களை முழுமையாக அர்ப்பணித்த பெண்கள். அப்படிப்பட்ட அப்பெண்களை குற்றமில்லாத பெண்களே என்று அழைக்கின்றனர் வந்த கன்னியர்கள். நம் தலைவனான சிவபெருமானின் திருப்பாதங்கள் அதல விதல சுதல தராதல ரசாதல மகாதல பாதாளம் போன்ற ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து நிற்கின்றது. மலர்கள் அணியப்பெற்ற அப்பெருமானின் திருமுடியோ அனைத்தையும் கடந்து எல்லாவற்றிற்கும் எல்லையாக உள்ளது. மேலும் அன்னை உமையவளை தன் மேனியின் ஒரு பாகமாக கொண்டதனால் அவன் ஒருவனல்ல. மேலும் வேதங்களும் தேவர்கள் முனிவர்கள் பூலோகத்தினர் போன்று எல்லோரும் ஒன்று சேர்ந்து துதித்தாலும் அவனது புகழைப் பாடி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட இறைவனை விண்ணுலகில் உள்ளவர்களும் மண்ணுலகில் உள்ளவர்களும் தொழுது பணிகின்றனர். அவன் மறைகளுக்கெல்லாம் முதன்மையானவன், நீங்கா புகழுடைய ஒப்பற்ற உயிர் துணைவன், தொண்டர்களின் மனங்களையே கோவிலாக கொண்டவன். அத்தகைய இறைவனின் ஊர் எது? அவனது பெயர் என்ன? அவனது உறவினர் யார்? அவனுக்கு அயலவர் யார்? அப்பெருமானை எப்படி பாடி முடிக்க முடியும் என்று வந்த கன்னியர்கள் திருப்பணி செய்யும் பெண்களிடம் கேள்வி கேட்கும்படி இப்பாடல் அமைந்துள்ளது. இறைவன் நம் அறிவின் அளவீடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதே நேரத்தில் ஆணவம் இல்லாமல் தூய அன்பு செலுத்தினால் நம் தோழனாகி நம் உள்ளத்தில் குடிகொள்வான் என்பதே இப்பாடலின் தத்துவம். அடுத்து திருப்பாவை பாசுரம் பத்து. நோற்றுச் ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றா துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். ஒவ்வொரு தோழியாக எழுப்பிக் கொண்டு வருகையில் நந்தகி என்ற தோழியின் வீடு வருகிறது. அவளும் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அதோடு கதவும் அடைத்திருக்கிறது. அவளை வெளியிலிருந்தே அழைக்கிறாள் ஆண்டாள். அவள் முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது ஸ்வர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே என்று அவளை அழைத்து, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, நீ பேசவும் மாட்டாயோ என்று கேட்கிறாள்.
பின் நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்பிற்குரிய பலனை உடனே தருவான். இங்கு ஸ்வர்க்கம் என்பதற்கு பொருள் நல்ல சுற்றம், அதாவது நல்லவர்களே நம்மை சுற்றியிருக்கும் நிலை. அது இறப்புக்கு பின் கிடைக்கும் என்று பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்று அறிய மாட்டார்கள். நாம் செய்யும் நோன்புகளின் பலன் இன்பம். நோன்புகள் மட்டுமல்ல, நாம் செய்யும் சேவைகளின் பலனும் இன்பம்தான். அந்த இன்ப நிலையை அடைந்தால் நாம் இருக்கும் இடமே ஸ்வர்க்கமாகும். முன்பும் சரி, இப்பொழுதும் சரி, தூக்கத்திற்கு உதாரணமாக கும்பகர்ணனைத்தான் சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறதே என்று தன் தோழியை பார்த்து கேட்கிறாள். தீராத சோம்பல் உடைய பெண்ணே, பொன்போல் ஒளி வீசுகின்ற முகத்தை உடைய பெண்ணே, நீ தெளிவுடன் எழுந்து வந்து உன் கதவை திறந்து நான் சொல்வதை கேட்பாய் எம் பாவையே என்று ஆண்டாள் தன் தோழியை அழைப்பது போல் இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலின் துவக்கத்திலேயே விரதம் இருப்பதை பற்றி ஆண்டாள் குறிப்பிடுகிறாள். நாம் பட்டினியாக விரதம் இருந்தால் இறைவன் எப்படி நமக்கு அருள் செய்வார் என பலர் யோசிப்பதுண்டு. விரதம் என்பது நம்முடைய உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் ஓய்வு கொடுக்கும் நாளாகும். மனதிற்கும் ஓய்வு கொடுக்கும் நாள். விரதம் இருப்பதால் மனம் தெளிவடைந்து தூய்மையாகிறது. இதனால் நம்முடைய செயல்களும் நல்லவையாக இருக்கும். மனமும் செயலும் சரியாக இருந்தால் ஒரு மனிதன் வாழ்க்கையில் தவறுகள் செய்யாமல் நல்ல வழியில் நடப்பான். விரதத்தின் போது பட்டினியாக இருப்பதால் பசியின் அருமை என்னவென்று புரியும். இதனால் ஏழ்மையில் இருக்கும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணமும் நமக்கு வளரும். இவ்வாறு எண்ணம், செயல் போன்ற அனைத்திலும் நல்லவையே நிறையும் போது நாம் செய்யும் காரியங்களால் புண்ணிய பலன்கள் தானாக கிடைத்துவிடும். அன்பும் கருணையும் இருக்கும் இடத்தில் தானாக இறைவனின் தன்மை நிறைந்துவிடும். இதனால் இறைவனின் அருள் நமக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைத்துவிடும். பரம்பொருளுடன் உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றாக வேண்டும் என்பதை பரம்பொருளுடன் உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றாக வேண்டும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.